ஹாய், இன்றைக்கி வந்து நம்ம வந்து இரத்த வாந்தி, அதாவது பிளட் வாமிட்டிங் அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான மற்றும் ரொம்ப சீரியஸான ஒரு கண்டிஷனுக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு வந்து ப்ராப்ளம் இந்த பிளட் வாமிட்டிங் அப்படிங்கிறது வந்து. இது எப்படி எப்படிலாம் வெளிப்படும் அப்படின்னா, சில பேருக்கு வாந்தியில் அப்படியே ரத்தமாக வந்துடும் நார்மலாகவே. சில பேருக்கு வந்து மோஷனில் வந்து கருப்பாக வரும், அதாவது தார் மாதிரி வந்து ரொம்ப டார்க் கலரில் மோஷன் வரும். அதுவும் இரத்த வாந்தியோட ஒரு டைப் தான். அதை வந்து நம்ம மெலினா அப்படின்னு சொல்கிறோம், பிளாக் ஸ்டூல்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ பிளட்டு வந்து உணவு குழாயிலையோ அல்லது வயிறுலையோ கசியும் போது அது குடல் வழியாக கீழே வந்து மோஷனில் வரும்போது பிளாக் கலராக வந்துடும். அதை தான் மெலினா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதுவும் இந்த இரத்த வாந்தி அப்படிங்கிறதோட ஒரு டைப் தான். ஸோ இந்த இரத்த வாந்தி வர்றதுக்கு என்னென்ன முக்கியமான காரணங்கள் இருக்குது, எங்கெங்கே இருந்து வரலாம் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த இரத்த வாந்தி முக்கியமாக இரைப்பை, உணவு குழாய் இந்த ரெண்டு இடங்கள்லேருந்து வருது. இது தவிர சிறுகுடல், நம்மளுடைய தொண்டை, இது இந்த இடங்கள்ல இருந்து கூட ரத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மேலேருந்து ஸ்டார்ட் ஆகி கீழே வரைக்கும் இந்த இரத்த வாந்தி வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து காரணங்கள் நிறைய வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். இப்போ முக்கியமான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு முக்கியமான காரணங்கள் நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டியது. முதல் வந்து லிவர் ப்ராப்ளம். ஸோ ஒருத்தங்களுக்கு லிவர் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி லிவர் சிரோசிஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டாங்கன்னா, அதோட விளைவாக உணவு குழாயில் இருக்கிற இரத்த குழாய்கள் வந்து வீங்கும். அப்படி வீங்குறப்ப அந்த இரத்த குழாய்களில் ஒரு குழாய் வெடிக்கிறதுனால அதுலேருந்து ரத்தம் கசிஞ்சு ரத்த வாந்தியாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஒரு முக்கியமான காரணம். ரெண்டாவது முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம வயிற்றில் இருக்கிற நாள்பட்ட அல்சர், நம்ம பெப்டிக் அல்சர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி அந்த அல்சர் வந்து ரொம்ப நாள் இருக்க இருக்க என்ன ஆகும்னா, அதுலேருந்து இரத்த கசிவு வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகும். அப்படி இரத்த கசிவு அதிகமாக வரும்போது அது இந்த இரத்த வாந்தி, பிளட் வாமிட்டிங்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு தான் வந்து இரத்த வாந்தி வர்றதுக்கு மிக முக்கியமான காரணங்கள். பட் இதை தவிர நிறைய காரணங்கள் இருக்குது. ரொம்ப ரேரான காரணங்கள் நிறைய இருக்குது. சில பேருக்கு வந்து ஜிஇஆர்டின்னு சொல்கிறோம், நெஞ்சு எரிச்சல் நோய், எதுக்களிக்கிறது அப்படின்னு சொல்கிறோம். அதனாலேயே கூட உணவு குழாய் புண்ணாகி அது வழியே ரத்த வாந்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரேராக வந்து உணவு குழாய் மற்றும் இரைப்பையில் கேன்சர் கட்டி இருக்கிறப்ப அதிலிருந்து ரத்த வாந்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறமா கொழுப்பு கட்டிகள் இருக்கலாம், உணவு குழாயிலையோ இரைப்பையிலையோ கொழுப்பு கட்டிகள், அதை வந்து நம்ம பாலிப் அப்படின்னு சொல்கிறோம். அதிலிருந்து ரத்த கசிவு வந்து ரத்த வாந்தி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது தவிர ரேராக சில பேருக்கு வந்து ரத்தம் உறையிற தன்மை ரொம்ப கம்மியாக இருக்கும், ப்ளீடிங் டிசார்டர்ஸ்ன்னு சொல்கிறோம். அதனாலேயும் ரத்த வாந்தி வர்றதுக்கெலாம் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி நிறைய ரேரான காரணங்கள் இருக்குது. பட் நான் சொன்ன மாதிரி ரெண்டு முக்கியமான காரணங்கள் வந்து, ஒன்று லிவர் ப்ராப்ளத்தினால வர்றது, ரெண்டாவது அல்சர் ப்ராப்ளம் அதிகமாகி வர்றது.
ஸோ இப்படி வந்தால் நம்ம வந்து என்ன ஃபஸ்ட் எய்ட் செய்யலாம், அதுக்கு என்ன ஆக்சுவலான ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஷார்ட்டாக சொல்கிறேன். ஸோ ஒருத்தவங்களுக்கு வீட்டில் இருக்கிறம்போது அவங்களுக்கு வந்து ரத்த வாந்தி வந்துச்சுன்னா உடனே அவங்கள வந்து படுக்க வச்சு அவங்கள கால்களை உயர்த்தி வைக்கிறது நல்லது. அது வந்து அவங்களுக்கு வந்து அந்த பிபி வந்து பிளட் ப்ரெஷர் குறையாமல் இருக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கோ சாப்பிட்றதுக்கோ உடனே எதுவும் ரொம்ப கொடுக்க வேண்டாம். கொடுத்தா அதை வந்து திருப்பி வந்து அந்த ப்ளீடிங்கை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு, உள்ளே ஏதாவது கிளாட் ஃபார்ம் ஆயிருந்தால் அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கும் திருப்பி ரத்த வாந்தி வர்றதுக்கு வாய்ப்பாக இருக்கும். ஸோ வாய்வழி அவங்களுக்கு எதுவும் கொடுக்காம உடனடியாக அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஷிஃப்ட் பண்ணுறது வந்து நல்லது. ஏன்னா அதிகமாக பிளட் வாமிட்டிங் வந்தால் அதில் வந்து பிளட் ப்ரெஷர் குறையிறதுக்கும் மயக்க நிலைமையில் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ டக்குன்னு வந்து அவங்கள வந்து ஃபஸ்ட் எய்ட் கொடுக்கறதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஷிஃப்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து ட்ரிப்ஸ், அதாவது அந்த ஃப்ளூயிட்ஸ் நம்ம வந்து கொடுத்து கொஞ்சம் அவங்களோட பிபியை ஸ்டெபிளைஸ் பண்ணுறது ஃபஸ்ட்டு ஸ்டெப். ரெண்டாவது ஸ்டெப், அது எதனால அந்த ப்ளீடிங் வந்ததுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எண்டோஸ்கோபி வந்து பண்ண வேண்டியிருக்கும். ஸோ எண்டோஸ்கோபி இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலாக உடனே அவங்கள ஷிஃப்ட் பண்ணுறது அடுத்த முக்கியமான ஒரு ஸ்டெப் வந்து. ஸோ எண்டோஸ்கோப்பியில் வந்து நம்ம அந்த டியூப் வந்து உள்ளே போய் பார்க்கும்போது எந்த இடத்துலேருந்து ரத்த கசிவு வருது அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து கிளியராக தெரிஞ்சிடும். ஸோ இது லிவர்னால வருதா இல்லைனா வந்து பெப்டிக் அல்சர், அந்த அல்சர் ப்ராப்ளத்தினால வருதா அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஸோ இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட், இந்த மாதிரி பிளட் வாமிட்டிங் வந்தால் என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, லிவர் ப்ராப்ளத்தினால அந்த ப்ளீடிங் வருது அப்படின்னா அந்த இரத்த குழாய்களை நம்ம வந்து பேண்டிங் அப்படிங்கிற ஒரு மெத்தட் மூலமாக சுருக்க முடியும். இது எண்டோஸ்கோப்பிலேயே பண்ணக்கூடிய ஒரு ட்ரீட்மெண்ட். இதுக்கு ஆப்ரேஷன் மாதிரி எதுவுமே கிடையாது. வாய்வழி நம்ம எண்டோஸ்கோப்பி பண்ணும்போதே இந்த ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துடலாம். பேண்டிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இதை தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து அந்த ரத்த குழாய்களை சக் பண்ணி ஒரு முடிச்சு மாதிரி போட்டுருவோம். ஸோ அதனால் வந்து ப்ளீடிங் வந்து அரெஸ்ட் ஆகுது. ஸோ லிவர்னால இந்த ரத்த குழாய்கள் வெடித்து வர்ற ப்ளீடிங்க்கு இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது, அல்சர் ப்ராப்ளம் அதிகமாகி அதுலேருந்து ரத்த கசிவு வரும்போது அதுக்கும் நிறைய ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ் இருக்குது. இப்போ நிறைய நவீன மெத்தட் நிறைய இருக்குது எண்டோஸ்கோப்பிலே ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு. ஒன்று வந்து இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குற மாதிரி கிளிப்பிங் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு கிளிப் மாதிரி நம்ம எண்டோஸ்கோப்பிலேயே ஓப்பன் பண்ணி அந்த எந்த இடத்துலேருந்து ப்ளீடிங் வருதோ அந்த அல்சரை வந்து நம்ம க்ளோஸ் பண்ண முடியும். ஸோ கிளிப் போட்டு க்ளோஸ் பண்ணுறதை இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி இதை தவிர இன்னும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இன்ஜெக்ஷன்ஸ் மெத்தட்ஸ் இருக்குது. அந்த அல்சரை சுற்றி நம்ம இன்ஜெக்ஷன் போட்டு அந்த ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணுறது இருக்குது. குவாகுலேஷன் சொல்கிறோம், ஏபிசி அப்படின்னு சொல்கிறோம். அந்த மாதிரி ஹீட் மூலமாக அதை வந்து அந்த ரத்த குழாய்களை பொசுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய நவீன மெத்தட் வந்து இப்போ வந்து இந்த ரத்த குழாய் ரத்த வாந்தி அடைக்கிறதுக்கு வந்து நிறைய மெத்தட்ஸ் வந்து எண்டோஸ்கோபி மெத்தட்லேயே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம இன்றைக்கி என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, ரத்த வாந்தி அப்படின்னா அது வந்து வாய்வழி ரத்தமாகவும் வரலாம். அதே மாதிரி மோஷனில் பிளாக் கலராக, அதுதான் மெலினா அப்படின்னு சொல்கிறோம், தார் மாதிரி பிளாக் கலராக வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வர்றதுக்கான ரெண்டு முக்கியமான காரணங்கள் வந்து ஒன்று வந்து லிவர் சிரோசிஸ், அதாவது கல்லீரல் பாதிப்புனால வரக்கூடியது. ரெண்டாவது அல்சர் நோயால் வரக்கூடியது. ஸோ அதற்கான ட்ரீட்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுக்கு வந்து கல்லீரல்னால வந்தால் அது வந்து பேண்டிங் அப்படிங்கிற மெத்தடில் சரி பண்ணலாம். அல்சர்னால வந்தால் அதுக்கு நிறைய கிளிப்பிங் அல்லது வந்து இன்ஜெக்ஷன் மெத்தடில் நம்ம வந்து சரி பண்ணலாம். ஸோ ஒருத்தங்களுக்கு Blood vomiting அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சீரியஸான ப்ராப்ளமாக இருந்தாலும் ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் கொடுத்து சரி பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம். ஸோ உடனடியாக அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி எண்டோஸ்கோபி பண்ணால் அதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்கள உயிரை வந்து நம்ம வந்து காப்பாற்ற முடியும். Thank you.